எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணன் பேசுகிறேங்க. இந்த பதிவு வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. முக்கியமாக வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், சோசியல் மீடியாவில் எந்த விதமான ஒரு லிங்க்கு கீழே வந்த மாதிரி தான் தயவு செஞ்சு கிளிக் பண்ணிடாதீங்க. அது உங்கள் டேட்டாலாம் ஹேக் பண்ணப்படுது. உங்கள் தகவல் வந்து திருட்டு போக வழிவகை செய்யப்படுகிறது. பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம் எல்லாரும் வாட்ஸ்அப்பில் இடையில பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி PM Yojana, recharge Yojana, முதலமைச்சர் லேப்டாப் திட்டம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அட்ராக்டாக போட்டு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் திடீர் திடீர்னு புதுசு புதுசாக அந்த மாதிரி கிளம்புது. அந்த மாதிரி எதுவும் கிளிக் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மூணாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நான் அந்த பேங்க்லேருந்து கால் பண்ணுறேன், இதெல்லாம் பழைய ஸ்டைல் தான் இருந்தாலும் புதுசு புதுசாக ட்ரெண்டை மாற்றிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணிட்டு நான் பேங்க்லேருந்து நான் கால் பண்ணுறேன், உங்கள் இதை அப்டேட் பண்ணணும், உங்கள் கார்டு அப்டேட் பண்ணணும், புதுசு புதுசாக உங்களை நம்புற மாதிரியே பேசுவாங்க. இதுதான் ரொம்ப ஒரு யதார்த்தம். நம்புற மாதிரியே பேசி எப்படியாவது உங்ககிட்ட ஓடிபி வாங்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவும் அலோவ் பண்ணாதீங்க. பேங்க் சம்மந்தமாக எந்த கால் வந்தாலும் சரி, நான் நேராக பேங்க்கில் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பேங்க்கில் போய் பாருங்கள். ஏன்னா உங்களோட ஒவ்வொரு ரூபாயும் உங்களோட உழைப்பு மற்றவங்க திருட எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ டிஜிட்டல் இந்தியா எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் க்ரைம் அதிகமாகுது. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த பதிவு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் அப்டேட்டெல்லாம் வருது. எனக்கே அந்த ஃபோன்லாம் வந்துச்சுங்க. நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா, ஆமாம் யூஸ் பண்ணுறேன், நான் இந்த பேங்க்கில் தான் யூஸ் பண்ணுறேன். இல்லை நம்புற மாதிரியே பேசுவாங்க. சார் நான் கிரெடிட் கார்டுலேருந்து நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்களா சார், அங்கேருந்து கால் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளும் ஒரு ஃப்ளோவில் ஆமாம் அப்படின்னு பேசுவோம். உடனே ஓகே கிரெடிட் கார்டு வந்து நம்ம நீங்கள் ஆல்ரெடி 50,000 யூஸ் பண்ணுறீங்களா சார், ஏதாவது ஒரு அமௌண்ட்டு போட்டு வாங்குவாங்க, நம்புற மாதிரியே போட்டு வாங்குவாங்க. நான் இன்க்ரீஸ் பண்ணி தரேன் சார், எங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் எதாக இருந்தாலும் பேங்க்கில் பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வைமானேன். அப்புறம் ஃபோனை வச்சுட்டு ட்ரூ காலரில் போய் செக் பண்ணால் அது ஸ்கேமு. ஃபார் எக்ஸாம்பிள் அப்படி நம்ம கண்டினியூ பண்ணி நம்ம கிரெடிட் கார்டு டீட்டெயிலாம் கொடுத்தோன்னா நம்ம கார்டை வச்சு கொஞ்சம் விளாண்டுருவாங்க. ஸோ அதுலேயும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் எனக்கு அதே மாதிரி இதுக்கும் எனக்கு ஒரு போகஸ் கால் வந்துச்சு. எப்படின்னா, நான் ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியில் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு பாலிசி இன்னும் ஒரு 6 மாதத்தில் மெச்சூர்ட் ஆக போகுது. இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவங்க அந்த டேட்டாவை எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு வேற ஒரு கம்பெனி மூலியம் எனக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு 6 மாதம், அதாவது நம்புற மாதிரியே பேசுவாங்க. ஏன்னா நம்மளோட டேட்டா எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. சார் சரவணன் தானே சார்? ஆமாம் சார். உங்கள் ஏஜ் டேட் ஆஃப் பர்த் தானே சார்? சார் இந்த பாலிசி எடுத்திருக்கீங்கன்னு சொல்லும்போது ஆமாம் நம்ம தான் எடுத்தோம்லன்னு தோணும். ஃபைனலாக போகும்போது சார் உங்கள் பாலிசி மெச்சூர் ஆக போகுது, உங்கள் பாலிசியில் மெச்சூரிட்டி அமௌண்ட்டை எடுக்கணும் அப்படின்னா இன்னொரு கம்பெனியோட பாலிசி நீங்கள் எடுக்கணும் அப்படி இப்படி ஏதோ சொல்கிறாங்க. நம்புற மாதிரியே இருக்கும். ஆனால் அது எல்லாமே பொய். ஸோ அந்த மாதிரி எதுவும் ஏதாவது கால் வந்துச்சுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஏதாவது கவர்ச்சிகரமான திட்டங்கள் இப்போ வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் ரொம்ப கவர்ச்சிகரமான திட்டங்கள், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நிறைய ரிட்டர்ன், டெய்லி நம்ம ஏதோ ஒரு நியூஸு எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியுது. இது இப்படி என்னால் உதாரணத்துக்கு சொல்ல முடியும். 5 வருஷத்துக்கு ஒருக்க ஓட்டுக்கு 500 ரூபா அல்லது 1000 ரூபா பணம் கொடுத்து நம்மளோட 5 வருஷ தகவல்களையும் நம்மளோட 5 வருஷ உழைப்பையும் நம்மளோட 5 வருஷ ரத்தத்தையும் வேர்வையும் உழைச்சிக்கிறதுக்கு உண்டான அப்படி கூட நீங்கள் உதாரணப்படுத்திக்கிங்க. ஸோ நம்ம இப்படியும் போய் மாட்டிடக்கூடாது. அந்த 500 1000 பணம் கொடுத்து 5 வருஷத்துக்கு உண்டான நம்மளோட வருமானத்தையும் நமக்கு தேவையான தகவல்களையும் நமக்கு தேவையான உரிமைகளையும் கொண்டு போய் கொடுக்குறதும் அதுவும் ஒரு வகையில் ஏமாறுறதான். அதனால் இந்த எல்லா விஷயத்துலையும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நன்றி. சரவணன்.